Praise the Lord. நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் தலைமுறை தலைமுறையாக நம்முடைய தேவனாய் இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிப்போம், வாசிக்க கேட்போம். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். இயேசு உயிரோடு இருந்தபோது அவர் தன்னுடைய கைகளையும் கால்களையும் விலாவையும் சீஷர்களுக்கு காண்பித்தார் என்று பார்க்கிறோம். சீஷர்கள் கர்த்தரை கண்டதுனால சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து இப்போது இவர்களுக்கு தரிசனம் கொடுக்கிறார். அப்ப ஆண்டவரை கண்டதுனால சீஷர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவரை தரிசிக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுகிறோம். நம்முடைய தேவன் நம்மை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீத புத்தகத்தில் படிக்கிறோம், அறுபத்தி எட்டாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தில், நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீதிமான்கள் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். தேவனுக்கு முன்பாக அவர்கள் மகிழ்ந்து களி கூறுவார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்தில் ஆனந்த சந்தோஷம் அடையும்படி தேவன் நம்மை ஆ பாருங்கள் ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மாத்திரமல்ல, உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தில் படிக்கிறோம், செபுலோனை குறித்து, செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் இசக்காரே நீ உன் கூடாரங்களில் தங்குகையிலும் சந்தோஷமாயிரு என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவ பிள்ளைகள் சந்தோஷமாயிருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தரை தரிசிக்க தரிசிக்க நாம் சந்தோஷம் அடைகிறோம். அவ்விதமான சந்தோஷத்துல நிலைத்திருப்போம். அது உலகம் கொடுக்கிற பிரகாரமான சந்தோஷம் அல்ல, அது தேவன் நமக்கு கொடுக்கிற சந்தோஷம் என்று பார்க்கிறோம். ஜெபிப்போம். எங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் எங்களை சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வழிநடத்துகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை வேளையிலும் கூட ஆண்டவரே அற்புதமாய் எங்களை தாங்கி வந்திருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் உமக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமான நாளாய் சமாதானமான நாளாய் இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.